ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் ரொம்ப முக்கியமான ரொம்ப சிறந்த ஒரு திருத்தலத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த உலகமே பஞ்சபூத தத்துவத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய உடலும் பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. பஞ்சபூதங்கள்னு சொன்னோம்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லிட்டு 5 பூதங்களால் தான் இந்த உலகம் இயங்கி கொண்டு இருக்குது. அந்த 5 பூதத்தில் நிலத்துக்குரிய கடவுளான திரு ஏகாம்பரநாதரை தான் நம்ம வணங்க வந்திருக்கிறோம். நீருக்குரிய கடவுள் ஏற்கனவே நம்ம ஜம்புகேஸ்வரர், திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற திருவானைக்காவலில் இருக்கிற ஜம்புகேஸ்வரரை வணங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கடுத்து நெருப்புக்குரிய ஸ்தலமான திருவண்ணாமலைக்கும் அருணாச்சலேஸ்வரரே வணங்கி வந்தாச்சு. அதுக்கடுத்து காற்றுக்குரிய திருத்தலமான காளகஸ்திலையும் சிவபெருமானை வணங்கிட்டு வந்தாச்சு. சிதம்பரத்துலேயும் நடராஜ பெருமானை வழிபட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஏகாம்பரநாதரை வழிபட்டுட்டு கோவிலோட சிறப்புகளையும் தல வரலாறையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு முறை கைலாயத்தில் பார்வதி தேவி சிவபெருமானோட இரு கண்களையும் விளையாட்டாக மூடியிருக்காங்க. அப்போ இந்த பிரபஞ்சமே இருட்டாக இருக்குது. இப்போ சிவபெருமான் இந்த தவறை செய்த பார்வதியை நீ பூலோகத்தில் போய் தவம் பண்ணி அதுக்கப்புறம் என்னை அடைவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. பார்வதி தேவியும் சிறு குழந்தையா காஞ்சிபுரத்தில் பிறந்து வளர்ந்துட்டுருக்காங்க. சிறிது காலம் கழித்த பின்னாடி பல வருடமாக அவங்க தவத்தில் மேற்கொண்டுட்டாங்க. தவம் செய்யறதுக்கு முன்னாடி மணலால் ஒரு சிவலிங்கத்தை தன் கையால் செஞ்சு அந்த லிங்க திருமேனிக்கு பூஜைகள் பண்ணிட்டு அந்த இடத்துல பார்வதி தேவி தவத்தை மேற்கொண்டுறாங்க. அந்த தவம் முடிகிற கட்டத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியோட தவத்தை சோதிக்கிறதுக்காண்டி அவர் சிரசில் இருக்கிற கங்கை நதியை பூமிக்கு அனுப்புகிறாரு. அப்போ அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கப்ப பார்வதி தேவி தான் செய்த மணலால் செய்யப்பட்ட சிவலிங்க திருமேற்று வெள்ளத்தில் கரைஞ்சு போகுமே அப்படின்னு நினச்சிட்டு அவங்க இரு கரத்தால் சிவனோட லிங்க திருமேனி ஆற்று நீரில் கரையாமல் இருக்கிறதுக்கு இரு கரத்தால் லிங்க திருமேனியை தண்ணியில் கரைய விடாமல் காப்பாற்றிடுறாங்க. அந்த நிகழ்வு இன்னுமே நம்ம வீற்றிருக்கும். லிங்க திருமேனி, அந்த மணலால் செய்யப்பட்ட லிங்க திருமேனியில் அம்பாளோட 2 கைகளும் அப்படியே பதிஞ்சதை நம்ம பார்த்து வணங்க முடியுது. ரொம்ப அதிசயமான ரொம்ப பழமை வாய்ந்த நம்ம சிவாலயம் அது. அந்த இடத்துல சிவபெருமான் ரொம்ப மகிழ்ந்து பார்வதி தேவிக்கு காட்சி கொடுக்குறாரு.
இது மட்டும் இல்லாமல் இந்த மாமரத்துக்கடியிலே பார்வதி தேவியை சிவபெருமான் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. இந்த நிகழ்வை காட்டுற வகையில் தான் இந்த இடத்துல வந்து வருடம் வருடம் பங்குனி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் திருமணமும் சிவபெருமானுக்கும், அதாவது ஏகாம்பரநாதருக்கும் ஏலவார் குழலிக்கும் திருமண நிகழ்வு வந்து வைபவம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அடிப்படையில் தான் இங்கே இருக்கிற ஆலயத்துக்கு போயிட்டு வந்தால் திருமண தடைகள் வந்து நீங்கி திருமணங்கள் வந்து சீக்கிரம் நடைபெறதை வந்து பக்தர்கள் வந்து உணர்றாங்க. அமர்ந்த நிலையில் திருமண கோலத்தில் நமக்கு வந்து காட்சி கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாமரத்துக்கடியில் நம்ம காட்சி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான ஒன்றாகும். அதுக்கடுத்து மாமரத்தோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாமரம் வந்து சிவபெருமானோட ஏகாம்பரநாதரோட கருவறைக்கு பின்னாடி இருக்குது. அந்த இடத்துல தான் தேவியார் வந்து தவம் பண்ண இடம்னால அந்த மாமரத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது மட்டும் இல்லாமல் 4 திசையில் உள்ள கிளைகளில் 4 வகையான சுவையே வந்து அந்த மாங்கனி கொடுத்துட்ருக்கு. இப்போ வந்து பூக்கள் வந்து நிறையா பூத்துருக்கு வேற. அது மட்டும் இல்லாமல் 4 திசைகளில் உள்ள அந்த மாமர வாதுகள் வந்து 4 வேதங்களை குறிக்கிற வகையில் அமைஞ்சிருக்கிறது மற்றும் ஒரு சிறப்பாக இருக்குங்க. கோவிலோட சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்திலே ரொம்ப சிறந்த ஒரு சிவாலயமாக இருக்குது. பஞ்சபூத தலத்தில் மண்பூத கோவிலாகவும் விளங்கிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜகோபுரம் வந்து 9 நிலையில் ரொம்ப கம்பீரமாக நிற்கிது. இந்த ராஜகோபுரத்தை கட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண தேவராயர். அவர் வந்து கிபி 1009ஆம் ஆண்டில் வந்து இந்த கோபுரத்தை வந்து ராஜகோபுரத்தை அமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கோபுரத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா 192 அடி உயரத்தில் இந்த ராஜகோபுரம் இருக்குது. அகலம் வந்து 82 அடியிலையும் நீளம் வந்து 115 அடியிலையும் இந்த கோபுரம் வந்து கம்பீரமாக நின்றுட்டுருக்கு. ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே போனோம்னா கருவறை இருக்கும். கருவறையில் பார்வதி தேவியால் மணலால் செய்யப்பட்ட லிங்க திருமேனி சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுத்துட்ருப்பாரு. சிவபெருமானை வணங்குறப்ப நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு சிறப்பு, கருவறையிலே வந்து ஏகாம்பரநாதரும் ஏலவார் குழலியும் நமக்கு வந்து காட்சி கொடுத்துட்ருப்பாங்க. அதுக்கடுத்து உள் சுற்று பிரகாரத்திலே வந்து நம்ம சுற்றி வர்றப்ப மாமரத்தை பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து நம்ம அகத்தியர் வழிபட்ட லிங்க திருமேனி உள்ளே இருக்கும். அகத்தியர் வந்து தென் திசை நோக்கி பயணம் மேற்கொள்கிறப்ப இந்த இடத்துல வந்து ஒரு சிவலிங்கம் வச்சு வழிபட்டதுனால அகத்தியர் லிங்கமும் உள்ளே இருக்குது. அதுக்கடுத்து மார்க்கண்டேயர் வந்து ஒரு சிவலிங்கம் வச்சு வழிபட்டிருக்காரு. அந்த சிவபெருமானை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் 63 நாயன்மார்களோட வெண்கல திருமேனிகள் வந்து உள்ளே இருக்கும். அவங்களையும் நம்ம வணங்கலாம். அதுக்கடுத்து ஸ்ரீ ராமபிரான் வந்து அவர் கையாலே இங்கே வந்து 1008 சிவலிங்க திருமேனிகளை வச்சு பூஜை பண்ணதுனால அவர் கையாலே அமைச்ச சரசரலிங்கம் வந்து உள்ளே இருக்காங்க. அவங்களையும் பார்த்து வணங்குறது நமக்கு எவ்வளவோ ஒரு புண்ணியம். ஏன்னா 108 பார்த்துருக்கலாம், இங்கே மட்டும் 1008 சிவனோட லிங்க திருமேனியை ஒரே லிங்க திருமேனியை வந்து காட்சி கொடுப்பாரு. இது வந்து ராமபிரானோட பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காண்டி அவர் வழிபட்டிருக்காரு. அதே மாதிரி நம்மளும் வழிபட்டோம்னா எந்த தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுதான் வந்து கருவறையை சுற்றி வர்ற இடத்துலையே வந்து நிலாத்துண்ட பெருமாள் ஒருத்தங்க இருக்காங்க. நிலாத்துண்ட பெருமாள் வந்து 108 திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசம் வந்து இங்கே ஏகாம்பரர் ஆலயத்துக்குள்ளேயே வணங்கிக்கலாம். நிலாத்துண்ட பெருமாளோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலவு சந்திரனோட ஒளியில் வந்து அவர் பட்டதுனால அவ்வளோ ஒரு அழகான ஒரு பெருமாளை வந்து இங்கே காட்சி கொடுப்பாரு. திருப்பதியில் வேண்ட வேண்டியதெல்லாம் இங்கே நிலாத்துண்ட பெருமாள்கிட்ட வந்து வேண்டிக்கலாம். நான் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கடுத்த சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் முன்மண்டபத்தில் உள்ள சிற்பங்கள் எல்லாமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அது வந்து பல்லவர் காலத்தில் வந்து கிபி 642 வாக்கில் வந்து முதலாம் நரசிம்ம பல்லவரால் அமைச்சதாக வந்து கல்வெட்டில் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நால்வரால் வந்து பாடல்கள் பாடப்பெற்ற சிறந்த ஒரு சிவத்தலம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்களால் வந்து பாடல் பெற்ற ஒரு சிவாலயம். அது மட்டும் இல்லாமல் 63 நாயன்மார்கள் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இடது கண் கிடைத்த ஒரு சிவாலயம். முன்னாடியே வந்து நந்தீஸ்வரர் இருக்காங்க. அவங்களே வணங்கிட்டு தீர்த்தம் உள்ளேயே இருக்குது, தீர்த்த குளம் இருக்குது. பெரிய ஒரு தீர்த்த குளமாக இருந்தது. கோவிலோட தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம். தலை விருட்சம் பார்த்திங்கன்னா மாமரம். கம்பத்துக்கிட்ட கீழே விழுந்து நம்ம வணங்கிக்கணும். காஞ்சிபுரத்திலே 40 ஏக்கர் நிலத்தில் வந்து அமைஞ்ச சிறப்பு மிக்க ஒரு சிவாலயம் ஏகாம்பரநாதரோட திருத்தலம். வந்து கோவில் வந்து திருப்பணிகள் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலோட நடை வந்து 12 மணிக்கெலாம் சாத்திடுவாங்க. நீங்களும் கொஞ்சம் ஏர்லியாகவே போயிட்டு ஏகாம்பரநாதரையும் ஏலவார் குழலியும் வணங்கிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.